தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் Batticaloa மாவட்டம் கிரானுக்கு தான் வந்திருக்கிறோம் சர்ப்ரைஸ் செய்கிறதுக்காக. ஓகே, என்ன சொல்ல போறா?
ஓ, இன்றைக்கு கிரான் பகுதிகளுக்கு வந்திருக்கோம்.
ஓகேங்க. மருமகன் மாமிக்காக இந்த சர்ப்ரைஸை வந்து செய்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டோம். இப்போ போயிட்டு இந்த கேக்கையும் இந்த பொக்கையும் கொடுப்போம். அவ இந்த சர்ப்ரைஸை யார் ஏற்பாடு பண்ணினான்னு கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம். ஓகேங்க, வாங்க அவங்களோட விட்ட போவோம். வணக்கம் அம்மா. உங்களுக்கு பிறந்த நாள், அதனால் ஒரு ஆள் சர்ப்ரைஸ் உங்களுக்கு செய்கிறதுக்காக எங்களை அனுப்பினாங்க. மிக்கியோட வந்திருக்கிறோம். உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாங்கள் Ungalil Oruvan சர்ப்ரைஸ் இருந்து வாரோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இங்கே இதை முதல் வாங்குங்க. கேக்கு வைப்போம் என்ன ஒரு டேபிளில் வச்சு. மிக்கி வந்தாரு, மிக்கியோட கதைக்கலையா நீங்கள்? பேரை கேளுங்களேன் மிக்கியோட, என்ன பேருண்டு தம்பி கேளுங்களேன். கேளுங்க. கை கொடுங்க. என்ன கை கொடுக்கல? கை கொடுங்க. ம் ம் மூக்கெல்லாம் முடிச்சு பார்க்கலாம் பாருங்க, மூக்கெல்லாம் பெருசா இருக்கு. இறக்கி கொடுங்க. பயத்துலயே தூக்கி துதிக்கிறீங்க அவர். ஓ ஆ
ஸ்டாண்டில் வச்சு விடுவாம்மா.
ஓ வெடி. 57வது பிறந்த நாளா அப்ப சர்ப்ரைஸ் பண்ணணுமான்னு சொன்னாங்க. இப்ப இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க? 7 பேர் இருக்கிறீங்க. அப்ப 7 பேர்ல யாரு சர்ப்ரைஸ் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க?
உள்ளுக்கா அம்மா.
நாங்க உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவோம். நீங்க பார்ப்போமே யாரு ஃபர்ஸ்ட் சொல்றீங்கன்னு. இப்ப கேக்கெல்லாம் பார்த்து ஓகேலாம் பார்த்து நீங்க சொல்லணும் இப்ப யாரு என்று.
உங்களுக்கு பிள்ளை இல்லை தானே?
எனக்கு ரெண்டு பேரு.
2 பேரா? சந்தோஷமா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? என்ன இதுக்கு முதல் சர்ப்ரைஸ் இப்படி பண்ணிருக்கிறாங்களா?
இல்லை,
இப்படி மிக்கி மவுஸ் இதுதான் முதல் தடவை.
முதல் தடவை.
வரும் இப்படி மிக்கி மவுஸ் வரும்னு நினைச்சீங்களா அன்றைக்கு?
இல்லை, நினைக்கிறேன்.
நினைக்கல என்ன? இது மகள்.
மகள் மூத்தாள் வெளியில இருக்காரு.
ம். வழியில் இருக்கு. இப்போ நீங்க சொல்லணும் யாரு ஒன்று சொல்லணும், யாரு செஞ்சிருப்பாங்க என்று அது உறுதியா சொல்லணும். கன்ஃபியூஸா இருக்கா? கண்டுபிடிக்கலாம இருக்கா யாருண்டு? இன்னொரு க்ளூ தான். இப்ப சர்ப்ரைஸ் தந்தவர் இந்த இந்த தந்தவங்க இந்த இடத்துல இருக்காங்க, இந்த வீட்டுல இருக்காங்க. 7 பேர் இருக்கேன்னு சொன்னீங்க, இந்த வீட்டுல இருக்காங்க.
ஐயா ஐயா
வீடுன்னு உடனே கண்டுபிடிச்சிட்டீங்க.
அருமை.
சரியானே சரி. உடனே 7 பேர்ல உடனே உங்க ஐயோட பேர் தானே வந்தது. ஐயாக்கு என்ன சொல்ல போறீங்க நீங்க சொல்லுங்களேன்.
நன்றி ஐயா.
ம். சந்தோஷமா இருக்கு என்ன?
சந்தோஷமா இருக்கு.
ம்.
வரைக்கும்.
ம். ஆனந்த கண்ணீர் தானே. எங்களுக்கு இந்த ஓட்டர் தந்ததுக்கு உங்களுக்கு நன்றி. இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் சொன்னீங்க, எங்களோட வீடியோஸ்லாம் பார்க்குறேன்ட்டு, அதுக்கு ரொம்பவே நன்றி. இப்போ நம்ம எதற்காக நீங்கள் சர்ப்ரைஸ் செய்தீங்களோ அந்த பலன் கிடைச்சிது பாருங்க. ஆனந்த கண்ணீரெல்லாம் விட்டுட்டோம். இப்போ உங்களுக்கு மருமகனை தானே ஒரு மகன் மாதிரி தானே, என்ன மகன் மாதிரி தானே. வேற கேளுங்க. கேளுங்க.
ரினு ரினு.
கேட்டுதா? ரினுவா? ம். டான்ஸ் ஒன்று போடணும் சரியா? அவர் எது இங்க பயந்து தர அவரு சின்ன ஆள் என்ன?
சாக்லேட்
சாக்லேட் வாங்கிடுங்களா? மிக்கி தானே.
சாக்லேட்
மிக்கி வேணாம் உங்களுக்கு. சொன்னீங்கன்னா மிக்கி உங்களோட இருக்கும். ம்.
லக்ஷ்மிமா
ம். ம்.
அக்கா வழிதான், அக்கா வழிதான்.
ம். பார்த்தீங்களா?
நீங்க வழிங்க.
Thank you. அக்கா வாங்கிட்டா அவரு பயப்படுறாரு.
பயத்துல வேணாம்.
ம்.
மாமி வழி தரேன். மாமி வழி மறுபடியும்.
சரி, ஓகேங்க, இந்த சர்ப்ரைஸை நாங்க செய்து முடிச்சிட்டோம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அந்த அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனந்த கண்ணீர் கூட விட்டாங்க.
ஓ,
நான் நினைச்சு கூட பார்க்கல ரினு அப்படியே டான்ஸ் ஆடுவானுண்டு. வேற லெவலில் டான்ஸ் ஆடினா.
இன்றைக்கு நான் நினைச்சு பார்க்கல அப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிரானில் நம்ம பண்ணது. உண்மையாக நல்லா இருக்குது அந்த சர்ப்ரைஸ். பார்வையாளர்கள் இன்னும் சப்போர்ட் தரணும்.
ஆமாம், ஓகேங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்கள் வந்து சர்ப்ரைஸ் செய்து தரணும் என்று சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125 என்ற இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். ஆனால் வேற லெவல் டான்ஸு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
ஓ, இந்த சந்தோஷமா இருக்கு எனக்கு.
எங்களுக்கும் மனசு நிறைவா இருக்கு. இந்த வீடியோவோட முடித்துக்கொள்றேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.